அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. ஞாயிற்றுக்கிழமை மருந்தும் சமையலும் பார்க்கலாம் வாங்க. லீவு நாளில் தான் இதை மாதிரி மருந்தெல்லாம் வச்சு தர முடியும் பிள்ளைங்களுக்கு. பனி அதிகமாக கொட்டுறதுனால கோல்டு அட்டாக் ஆகிருக்கு, பிள்ளைங்க சோர்ந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு தழை மருந்து வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு தொட்டியிலே கற்பூரவள்ளி நட்டு வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒரு மூணு தொட்டியில் செடிங்க இருக்குது. ஒரு தொட்டியில் தழைங்க சரியில்லைனாலும் ஒரு தொட்டியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கற்பூரவள்ளி தழை ஒரு பத்து பாஞ்சு தழைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கிட்டேன். கருப்பு வெத்தலை, இந்த வெத்தலை கொடி என் பையன்தான் வச்சது, அழகாக துளுத்து வருது. அதிலிருந்து ஒரு மூணு வெத்தலை பறித்து எடுத்துட்டேன். நாட்டு துளசி, கொஞ்சமாக வேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைத்தழை, இதை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு காரம் இல்லாத பாத்திரத்தில் கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சு எடுத்துகிட்டு வந்த தழை எல்லாத்தையுமே ஒன்றும் பாதியமாக கிள்ளி அதில் சேர்த்து கொதிக்க விட்டுட்டேன். கால் லிட்ரு தண்ணி நல்லா சுண்டி ஒரு நூறு தண்ணி வர வரைக்கும் நம்ம நல்லா சுண்ட விட்டுக்கணும். தழையெல்லாம் சேர்த்து நல்லா கொதித்து வர்றதுங்காட்டியும் இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ரெண்டு பல் பூண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை எல்லாத்தையுமே சேர்த்து இடிக்கல் இருந்துச்சுன்னா இடித்து எடுத்துக்கோங்க. நான் கவரில் சேர்த்து மத்தாலே வச்சு தட்டி எடுத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அதில் சேர்த்து மருந்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா கொதித்து அந்த தண்ணி சுண்டி வந்தால் தான் அந்த தழையில் இருக்க மருந்து சாயம் எல்லாமே இறங்கி வரும். மாதத்தில் ஒரு நாளாவது இதை மாதிரி மருந்துகளை வச்சு கொடுங்க. வாயு தொல்லைகள்லாம் இருந்தால் பிள்ளைங்களுக்கு சரியாகும். வேப்பிலை சேர்க்கறதுனால வயிற்றுல பூச்சிகள்லாம் அண்டாது. துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி இது எல்லாமே சளியெல்லாம் எடுக்கக்கூடியது. நல்லா கொதித்து நம்ம இறக்குற சமயத்தில் நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதையும் கொதிக்க விட்டு இறக்கி வடிகட்டிட்டு கொஞ்சம் லேசாக ஆறினதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அரை கிளாஸ் பிள்ளைங்களுக்கு ஊற்றி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் வேப்பிலெல்லாம் அரைச்சே கொடுத்துருக்காங்க அம்மாலாம், நாங்கள் குடிச்சிருக்கிறோம். தலைலாம் கசக்கிட்டு வரும்போது ஒரு பூண்டு அடுப்பில் போட்டு சுட்டு கொடுப்பாங்க சாப்பிட சொல்லி, அதை மாதிரி நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிள்ளைங்களை ப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த மருந்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாங்க. தொண்டை கரகரப்பு, சளி, உடம்பு டயர்டு இது எல்லாமே கேட்கும். இது மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வச்சு சாப்பிட்லாம், இல்லை மாதத்தில் ரெண்டு வாட்டி ஒரு வாட்டியாவது சாப்பிட்லாம்.
இதை மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் பிள்ளைங்களுக்கு லீவு நாளில் தான் கொடுக்கணும். சில பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்கும்போது வயிறுலாம் நல்லா க்ளீன் ஆகும். அதனால் லீவு நாளில் கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. மருந்து காலையிலே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், பிள்ளைங்களும் குடிச்சிட்டாங்க.
முதல்ல ரெடி பண்ணும்போது ஆ எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வாங்கி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டுட்டு இட்லி ரெடி பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க.
காலையில் வேலைகள்லாம் முடிஞ்சதும் மதியானம் சமையலுக்கு ஒயிட் ரைஸும் சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன். என்ன தான் நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் குழம்பு வச்சாலும் வீட்டில் இருக்க பிள்ளைங்க வந்து பிரியாணி செஞ்சால் தான் அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் அன்னைக்கு பிரியாணியும் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன். பாத்திரம் வச்சு எண்ணெய் வாசனை பொருளாக சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தக்காளி நிறையவே சேர்க்காதீங்க, தக்காளி சேர்த்தா புளிப்பு கொடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கணும்னா நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர்.
சிக்கனில் ஏற்கனவே தயிர் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்தா போதும். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயிலே வெறும் மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, புதினா கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழஞ்சி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். கலர் எந்த கலரும் நம்ம சேர்க்கலை. எண்ணெயில் இதை மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும். எந்த கலரும் தேவையில்லை. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. தட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்குங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டால் போதும். சிக்கன் முக்கால் வேக வெந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசியில் செஞ்சோம்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். பிள்ளைங்களுக்கு அந்த பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்றது அவங்களுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அரிசி அப்போ தான் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. முன்னாடியே ஊற வச்சாச்சுன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதுமானது. அரிசியெலாம் தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழ அளவுக்கு அதில் புழிஞ்சு விட்டு கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தீயை கம்மி பண்ணிக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் இப்படி எப்படி நகராதீங்க. அப்பப்போ தட்டு எடுத்துட்டு லேசாக கரண்டி வச்சு அள்ளி விட்டுக்கோங்க. கலந்து விட்டோம்னா அரிசி உடஞ்சிடும். அதில் இருக்க தண்ணி எல்லாமே வற்றி வந்ததுக்கப்புறம் மேலே சரி பண்ணிவிட்டு புதினா கொத்தமல்லி தழையை போட்டு தட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கம்மியான தீயிலே விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டு எடுத்தோம்னா நல்லா சுவையான சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. அரிசிலாம் உடையவே உடையாது, நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.